நமஸ்காரம். திருப்பாவை தனியன்கள் வரிசையில் இன்று நாம் காணவிருப்பது உய்யக்கொண்டார் அருளி செய்த இரண்டாவது பாசுரம். சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள பல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னை இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. விளக்கம்: பூ மாலையை சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, பழமையான பாவை நோன்பை பாடி எல்லோருக்கும் அருளவல்ல பல வளையல்களை அணிந்திருப்பவளே, நீ மன்மதனை நாடி காமதேவா திருவேங்கடப் பெருமானுக்கு வாழ்க்கைப்படுத்த வேணும் என்று காமனை குறித்து சொன்ன இவ்வார்த்தையை நாங்களும் தப்பாமல் பின்பற்றும்படி அருள் புரிவாயாக என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். பாசுரத்தை அனைவரும் சேர்த்து சேவிப்போமா? சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. நன்றி. கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.